வணக்கம் கோவை மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையமில் மத்தம்பாளையம் தாண்டணுன்ன கோட்டை பிரிவு அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்பிங்கில் தாங்க. வெறும் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இரநூறு மீட்டர்லேயே ஒரு சூப்பரான ஃபோர் பிஹெச்கே வீட்டை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது பக்காவான ஒரு கேட்டட் கம்யூனிட்டிங்க, அதுவும் செமி கேட்டட் கம்யூனிட்டின்னு சொல்லலாம். இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கும் மேற்பட்ட சைட்டு இருக்குங்க. அதில் நிறைய வீடும் அமைஞ்சிருக்கு, சைட்டும் ரெடியாக இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இந்த வீடு வேண்டாம், எனக்கு வந்து புதுசாக எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக இங்கே பண்ணி கொடுத்துர்லாம் மக்களே. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மி ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வேறு லெவலில் ஒரு ஃபோர் பிஹெச்கே தாங்க கட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலிக்கான சூட்டபிளான ஒரு பங்களானே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய வீடுங்க. ஏன் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு single B H K with dining hall kitchen எல்லாமே வந்துருங்க. இன்னர் ஸ்டேர் கேஸில் போனோம்னா மேலேயே மூணு பெட்ரூம் வந்துடும். அதில் ஒரு கெஸ்ட் ரூமும் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமும் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் வேஸ்ட் பண்ணாமல் பில்டிங்கை சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்குங்கிற கார்னர் சைட்டில் ஒரு வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ ரெண்டு சைடுமே ரோடு இருக்குது. ஸோ அதே மாதிரி தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுங்க. இந்த சைடும் உங்களுக்கு தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடுங்க. ஸோ தாராளமாக ரெண்டு சைடுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கிங்க்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையமில் கோட்டை பிரிவு அப்படிங்கிற ஸ்டாப்பிங்கில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஒரு பங்களா வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அதுவும் இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோர் ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க மக்களே. நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட அமைஞ்சிருக்க லொக்கேஷனும் வேறு லெவலில் இருக்குங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாக சுற்றி வீடு தான், ரொம்ப சேஃப்டி அண்ட் செக்யூர்ட், ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஸோ வாங்க நம்ம வீட்டை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் உடனே புக் பண்ணிட்டு போயிடலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.